கூடிய சீக்கிரமே நம்ம இனியா தரமான சம்பவம் பண்ண போகிறாங்க. பணக்கார திமிரில் ஆடிட்டு இருக்கிற இந்த சுதாகருக்கும் அப்பா பேச்சை கேட்டு ஆடிட்டு இருக்கிற இந்த நிதிஷ்க்கும் நம்ம இனியா பெரிய அப்பா வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நீ வெளியே போ, இதுக்கப்புறம்லாம் இங்கே நீ ஹோட்டல்லாம் நடத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையை மூடினதுக்கப்புறமும் இங்கே அந்த கடையோட ஓனர் மகளுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து பெரிய மனசோட ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே செல்வி கூட திட்டாங்க, ஏன்க்கா நீ இருக்கிற நிலமையில இதெல்லாம் தேவையா, அந்த பணம் வச்சுருந்தா நம்மளுக்கு எதனாலும் யூஸ் ஆகிருந்திருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த பொண்ணை போ பார்க்கும்போது இனியாவும் மாதிரியே வந்து இருக்கிறா, இப்படி இனியா கஷ்டப்பட்டா நான் அமைதியாக இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருந்தன்மையாக நம்ம பாக்கியா வந்து பேசுகிறாங்க. ஒரு நல்லது செஞ்சால் கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம பாக்கியா அந்த ஓனருக்கு பண்ண ஹெல்ப்னால மறுபடியுமே பாக்கியாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து திருப்பி கொடுத்துட்றாங்க. நீயே இதுக்கப்புறம் பார்த்துக்கோமா, நீ கொடுத்த பணத்தை நான் வாடகை மூலம் கழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாக்கியா செல்வி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சுதாகர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக நடந்துக்கிறாருன்னு தான் சொல்லணும். பாக்கியாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் பிளான் பண்ணி அவங்க கிட்ட பறிச்சது மட்டும் இல்லாமல் இப்போ பாக்கியா நடத்துகிற ஹோட்டலையுமே பார்த்தீங்கன்னா மூட சொல்லி இனியா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இனியா வந்து பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு செருப்பால் அடித்த மாதிரி பார்த்தீங்கன்னா தரமாக பதிலடி கொடுத்தாங்க. ரொம்பவே பாக்கியாவை பெருமையாக நம்ம இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. செழியன் வெளியே வந்த விஷயம், அதுக்காக மினிஸ்டரை பாக்கியா பார்த்து பேசின விஷயம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கெத்தாக வந்து சுதாகர், நிதிஷ் அப்புறம் அவங்க அம்மா எல்லாருக்கிட்டையுமே வந்து இனியா ரொம்பவே சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட சுதாகருக்கு சுத்தமாக பிடிக்கல. சும்மானாலே பாக்கியானாலே பிடிக்காது, பாக்கியாவை பெருமையாக பேசினா பிடிக்கவா செய்யும். உடனே பார்த்தீங்கன்னா இனியா இதுக்கப்புறம் உங்கள் அம்மா ஹோட்டல் விஷயத்தில் என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதானே, இதுக்கப்புறம் ஹோட்டலை வந்து அவங்க மூடிடுவாங்க தானே, நடத்த மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே இனியா இருந்துக்கிட்டு, ஏன் அங்கிள் அதான் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் அம்மா ரெகுலராக நாளையிலேருந்து ஹோட்டலை வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சுதாகருக்கு சொல்லுன்னு கோவம் வருது. என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க உங்கள் அம்மா, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இந்த விஷயம் எல்லாருக்குமே வந்து தெரிய வந்துருச்சு, என்னோட எனக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் எல்லாருக்குமே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, இதுக்கப்புறமும் உங்கள் அம்மா அந்த ஹோட்டலை போயிட்டு நடத்திட்டு இருந்தால் நான் எப்படி வெளியே க தலை காட்ட முடியும், எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் உ இனியாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன அங்கிள் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உங்கள் அம்மா இதுக்கப்புறம் அந்த ஹோட்டலை நடத்தக்கூடாது, அவங்கள இதை விட பெரிய ஹோட்டலை வந்து ஆரம்பிக்க சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியாவுக்கும் கோவம் தான் வருது.
என்ன அங்கிள் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க? அம்மாவுக்கு இது எவ்வளோ பெரிய கனவும் தெரியுமா? அவங்க இப்போதைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. போக போக வந்து அவங்க இன்னுமே டெவலப் பண்ணி பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ போயிட்டு அவங்கள போயிட்டு நீங்கள் மூட சொல்லு, அதுவும் என்ன போயிட்டு சொல்லுன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக என்னாலலாம் முடியாது, அம்மா மனசு ரொம்பவே கஷ்டப்படும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அம்மாவோட நிலைமைக்கு நீங்கள் தானே காரணம், நீங்கள் தானே அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டையுமே பிளான் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக நம்ம இனியா வந்து பேசுகிறாங்க. உடனே இங்கே நீ சுதாகருக்கு வந்து அப்படியே குத்த ஆரம்பிச்சிருது. என்ன இனியா என்ன பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன அங்கிள் கரெக்டாக தானே பேசுகிறேன், நீங்கள் மட்டும் அந்த ரெஸ்டாரண்ட்டை அம்மா கிட்ட இருந்து வாங்கலைன்னா இப்போ அம்மாவுக்கு இப்படி ஒரு பட்ட ந இப்படி நிலமையே வந்திருக்காது. நீங்கள் எதுக்கு மற்றவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்க நிற்க போகிறீங்க? வேணும்னா ஒன்று பண்ணுங்க, மறுபடியுமா அதே ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் அம்மா கிட்ட வந்து கொடுத்துருங்களேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால சுதாகர் அப்படியே பயங்கர கோவத்தில் உட்காந்துருக்குறாங்க. அப்பா ரொம்பவே நல்லவர் மாதிரி இனியா சுதாகரை எதிர்த்து பேசினோடனே நிதிஷ்க்கு கோவம் வந்துடுது. பார்க்கும்போதே செம்ம கடுப்பாக தான் ஆகுது. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியாவை பிடிச்சி திட்டுறாங்க. தனியாக கூப்பிட்டு போயிட்டு செம்மையாக திட்டிகிட்டு இருக்கிறாரு. என்ன இனியா என்ன நினச்சிட்டு இருக்கிற? அப்பா கிட்ட நீ இப்படிலாம் குரலை ஒசத்தி பேசாத, எதிர்த்து எதிர்த்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் பல டைம் வார்ன் பண்ணிட்டேன். மறுபடியும் மறுபடியும் நீ இப்படிலாம் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இதனால உனக்கு எனக்கு தான் பிரச்சனை வரும், பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ நான் என்ன பேசிட்டேன்? நான் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் எதுவுமே சொல்லலையே, உண்மையை தானே சொன்னேன். அம்மா ஹோட்டல் நடத்துறதுனால அவருக்கு என்ன பிரச்சனை? உங்கள் அப்பா தான் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், அதுக்கு நீ ஊ மட்டும் தான் சொல்லணும், அதுக்கு மறுபேச்சு நீ எதுவுமே பேசக்கூடாது இதுக்கப்புறம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட இங்கே நிதிஷ் வந்து போயிடுறாங்க. இவங்களாம் ஏன் இப்படி பண்ணுறாங்க, இப்படி நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா ரொம்பவே குழப்பத்தோட அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளால தான் அம்மாவுக்கு இப்போ பிரச்சனை, பாவம் அம்மா வந்து எப்படிலாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம், அங்கே போனால் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா முடிவு பண்ணுறாங்க. நிதிஷ்கிட்டேயுமே இனியா பர்மிஷன் கேட்குறாங்க. எனக்கு மம்மி டாடி ஞாபகமாக இருக்குது, நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வந்துடுறேன், மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் இருந்துட்டு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் வரலையா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே நிதிஷ்க்கு இருந்துக்கிட்டு என்னாலலாம் ஓயாமலாம் உன் கூட எங்கேயுமே வந்துட்டு இருக்க முடியாது, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, நீ வேணால் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவோட மூஞ்சில் அடித்த மாதிரியே பேசிடுறாங்க. இனியா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட்டு இனியா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க.
இனியா வந்ததுமே எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன இனியா நீ மட்டும் வந்திருக்கிற, மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஹோ கோபியும் கேட்குறாங்க. அவருக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கான், அதனால அவர் வந்து என்னை மட்டும் அனுப்பிச்சி விட்டாருமா. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிட்டே எல்லாரும் ரொம்பவே நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க, ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா ஃபேஸ் வந்து வாடி போனதை ஏதோ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்குதை நம்ம பாக்கியா மட்டும் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன இனியா சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே தெரியலையே, அவள் ஏதோ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரியே இருக்கே, என்ன ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருக்குது, யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. எல்லோரும் முன்னாடியும் வச்சு நம்ம இனியா கிட்ட இதை பற்றி பேச வேணாம், அப்புறமா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட இதை பற்றி வந்து கேட்குறாங்க. என்ன இனியா எதுவும் பிரச்சனையா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏன் என்னாச்சு, நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சமாளிக்கிறாங்க. இல்லை உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு என்ன டாடி அவங்க அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவங்கள ரொம்பவே நல்லவங்க சொல்லிட்டு நினச்சோம் அங்கிள் ஆண்டி எல்லாரும் சொல்லிட்டு, ஆனால் அவங்க ரொம்பவே ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, அவங்க பேசுகிறது எதுவுமே எனக்கு இப்படிலாம் பிடிக்கிறதே இல்லை. அம்மா ஹோட்டலை நடத்தினா அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அம்மா ஹோட்டலை மூட சொல்கிறாங்க, அது அவங்களுக்கு பிடிக்கலையா, அது அவங்களுக்கு அசிங்கமாக இருக்காம், என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா சொன்னதை கேட்டு இங்கே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பா இனியா என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம்மா சுதாகர் அங்கிள் இதை பற்றி தான் என்கிட்ட வந்து பேசினாரு, என்னாலலாம் வந்து முடியாது, அம்மாவுக்கு இது பெரிய கனவு, அவங்கெல்லாம் வந்து யாருக்காகவும் வந்து ஹோட்டலை மூடிட்டு அமைதியாக வீட்டில் உட்கார மாட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னேன், உடனே வந்து கோவப்படுறாரு. இன்னொரு பக்கம் நிதிஷ் இருந்துக்கிட்டு அவங்க அப்பாவை நான் எதிர்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே என்கிட்ட வந்து ஒரு மாதிரி கோவமாக பேசுகிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்து பாட்டி இருந்துக்கிட்டு புராணத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு தான் பாக்கியா நான் வந்து உங்ககிட்ட வந்து படிப்படியாக சொல்கிறேன், நான் சொல்கிறது எதுனாலும் கேட்குறியா, இப்போ பாரு உன்னால தான் இங்கே இனியாவுக்கும் நிதிஷ்க்கும் கூட பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இப்போ பிள்ளைங்க சந்தோஷம்தான் முக்கியம் சரியா, பெற்றவங்களுக்கு, அதை தாண்டி எதுவுமே கிடையாது. நீ இப்படி பண்ணுறனால இனியாவோட வாழ்க்கை வந்து நாசமாக போயிடும்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது. நான் சொல்கிறத கேளு பாக்கியா, தயவு செஞ்சு நீ மெதுவாக கூட வந்து நல்ல ஹோட்டலாக பெருசாக வந்து பார்த்து வந்து நீ பிஸ்னஸ் பண்ணு, இப்போதைக்கு வேணாம், அதை தானே சம்மந்தி கூட நினைக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. அதுக்கு மேலே இனியாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. பாட்டி நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன இனியா, உனக்காக தானே பாட்டியை வந்து பேசிகிட்டு இருக்கிறேன், உனக்கு தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை வரும்டா, இதனால் கண்டிப்பாக உங்கள் அம்மா அந்த ஹோட்டலை நடத்த நடத்த வந்து அங்கே உனக்கு உனக்கு வந்து பிரச்சனை தான் வரும், அவங்களுக்கு எதுவுமே பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீ ஏன் சொல்கிற, அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இது அப்படியே முடிஞ்சிடாது. உன்னை டெய்லி வந்து இதை வச்சு எதனாலும் பேசுவாங்க, உனக்கு தேவையில்லாத கஷ்டம்டா. பேசாமல் பாக்கியா நீ வந்து ஹோட்டலை மூடிரு, அதுதான் எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம இனியா முக்கியமாக சந்தோஷமாக இருப்பா, சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா செம்ம கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. பாட்டி நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேசுகிறது கரெக்டாக கொஞ்சம் யோசித்து பேசுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் நல்லா யோசித்து தான் வந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். சம்மந்தி எவ்வளோ பெரிய ஆள், அவர் ரொம்பவே நல்லவர் தான். பாக்கியா இப்படி பண்ணுறது தான் அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் ஸ்டார்டிங்லேருந்து பாக்கியாவுக்கும் அவருக்கும் வந்து ஒத்தே போகலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு வந்து பயங்கர கோவம் வருது. நீங்கள் அவர் நல்லவன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்களா? அப்படி நல்லவராக இருந்திருந்தால் என் அம்மா ஹோட்டலை வந்து அவர் திட்டம் போட்டு பிடுங்கியிருக்க மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா இதுக்கப்புறம் அவரை வந்து இந்த மாதிரிலாம் நீ தப்பாக பேசாத, சரியா? நீ அந்த வீட்டுக்கு வந்து வாழ போயிருக்கிற, அவங்க மனசு நோகாமல் நீ வந்து நடந்துக்கணும், அதுதான் உன்னோட வேலை. மற்றபடி அங்கே நடக்கிறதெல்லாம் இங்கே வந்து சொல்லக்கூடாது, சரியா? உன் மனசுலேயே வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல் சொல்கிறாங்க. அப்படிலாம் என்னால் இருக்க முடியாது பாட்டி, அப்படி வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லியும் கொடுக்கல, சரிங்களா? நியாயம்னா நியாயம், தப்புனா தப்பு, அதுதான் வந்து எனக்கும் தெரியும். என் அம்மா வந்து ஏன்னா அப்படி தான் வளர்த்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சூப்பர் இனியா, இப்படி தான் இருக்கணும், சரியா? உன் முன்னாடி தப்பு நடந்தால் நீ அதை பார்த்துட்டு அமைதியாக இருக்கக்கூடாது, தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவுமே வீரவசனம் வந்து ப ஸோ படிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு விளங்கும், இப்படியே நீ பேசிகிட்டு இருந்தேன்னா கடைசியில் பார்த்தேன்னா இனியா நீ வாழா வெட்டியாக வந்து இந்த வீட்டில் உட்கார வேண்டியதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலும் மேலும் பாட்டி இருந்துக்கிட்டு அந்த கேடுகட்ட சுதாகருக்கு அந்த குடும்பத்துக்கே வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கவும் இங்கே இனியா வந்து கோவப்படுறாங்க. பாட்டி இதுக்கு மேலே நீங்கள் அவங்கள மேலே வச்சு பேசுனீங்கன்னா அவ்வளோதான். போயும் போய் அம்மாவோட போயிட்டு அவங்கள கம்பேர் பண்ணி பேசுகிறீங்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. அம்மாவோட கால் தூசியை கூட அவங்களாம் வந்து பெற மாட்டாங்க. அவங்க பணக்காரங்களாக இருக்கலாம், அந்த பணத்தை கூட அவங்க வந்து எப்படி சொந்தமாக உழைச்சி ச சம்பாதிச்சாங்களான்னு தெரில, இல்லை மற்றவங்கள வயிற்றுல அடித்து தான் வந்து அவங்க இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தோணுது இப்போல்லாம் அப்படின்னு வந்து ரொம்பவே பேசிகிட்டு இருக்கிறாங்க இனியா. இதெல்லாம் கேட்டு இங்கே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாட்டியை பார்த்தீங்கன்னா அப்படியே பொளந்து கட்டுறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அம்மாவை எதனாலும் பேசுனீங்கன்னா நான் அமைதியாகவே இருக்க மாட்டேன். அம்மாவை கஷ்டப்படுத்தாதீங்க. அம்மா வந்து இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டாங்க. இதுக்கப்புறமும் அவங்க வந்து நமக்காக வந்து எதையும் யோசித்து இழக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணட்டும், அவ்வளோதான். சரிங்களா பாட்டி? அப்படி நீங்கள் எதனாலும் அம்மா விஷயத்தில் தலையிட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடுங்க. அம்மா கண்டிப்பாக உங்களை வெளியே அனுப்ப மாட்டாங்க, நானே உங்கள் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால் பாட்டி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் கோபி இனியா பேசுகிறத பார்த்துட்டு அப்படியே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.